ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ஆரோக்கியம் இருக்கும் இடத்துல ஐஸ்வர்யம் இருக்காது, ஐஸ்வர்யம் இருக்கும் இடத்துல ஆரோக்கியம் இருக்காது. ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல அதாவது காரிய சித்தி இருக்காது. பணம் இருக்கும் உடம்புல வந்து தென்பு இருக்காது. ஆனால் எந்த வேலையிலையுமே சில பேரால் வந்து சாதிக்க முடியாமல் கஷ்டப்படுவார்கள். எப்படி இந்த ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் காரிய சித்தி மூன்றையும் ஒரு சேர ஒரு மனிதன் பெறணும்னு சொன்னா ராஜராஜேஸ்வரி வழிபாட்டை தினம்தோறும் செய்யணும். ராஜராஜேஸ்வரியால் மட்டும்தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு வந்து வரமாக கொடுக்க முடியும். உலகத்தை காக்கும் அம்பாள் ராஜராஜேஸ்வரி, அவளின் பிள்ளைகள் தான் வந்து நாம எல்லாருமே. தாயிடம் என்ன வரம் கேட்டாலும் வந்து அது வந்து சுலபமாக கிடைத்து விடும் அல்லவா? அவளை நினைச்சு வந்து தினமும் சொல்ல வேண்டிய ஒரு எளிமையான மந்திரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். இந்த ராஜராஜேஸ்வரி வாராகியின் வந்து சொரூபம் என்று சொல்லுவாங்க. தற்போது வந்து ஆசாட நவராத்திரியானது நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இந்த நாளில் ராஜராஜேஸ்வரியை நினைத்து ஒரு நாளாவது இந்த மந்திரத்தை உச்சரித்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடை வந்து விலகும், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும், வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், கடன் சுமையில இருந்து விடுபடக்கூடிய பாக்கியமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி துவங்கிய இந்த ஆசாட நவராத்திரி ஜூலை மாதம் நாலாம் தேதி வரை வந்து நடைபெற இருக்கிறது. இந்த இடைப்பட்ட காலத்துல இந்த மந்திரத்தை சொல்லுவது அதிசக்தி வாய்ந்த பலனை தரும். மற்றது வந்து ஆசாட நவராத்திரி வந்து முடிஞ்ச பிறகு தினமும் காலையில எழுந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதுவும் ஒன்றும் தவறு கிடையாது. வாழ்க்கையில மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை அடைவதற்கு அம்பாள் அருள் வந்து புரிவார். தினமும் காலையில எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சதுக்கு பிறகு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்ததுக்கு பிறகு ராஜராஜேஸ்வரி மாதா நமஸ்காரம் என்று மூன்று முறை சொல்லுங்க. பிறகு வந்து பூஜை அறையில ஒரு விரிப்பு விரித்து அமர்ந்து கொள்ளுங்க. இப்ப வாங்க அது என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் இஷ்ட சித்தி தேகிமே, ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் இஷ்ட சித்தி தேகிமே. இந்த மந்திரத்தை ஆறாத அதாவது ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் இஷ்ட சித்தி என்பது வந்து காரிய சித்தியை குறிக்கிறது. நம்மளுடைய மனதில் நினைத்த காரியத்தை நல்லபடியாக செய்து முடிக்கணும். ஆக வந்து இந்த மூன்றையும் வந்து எனக்கு வரமாக கொடுக்கணும்னு சொல்லி ராஜராஜேஸ்வரியிடம் வந்து பணிவோடு கேட்கிறோம். இந்த ராஜராஜேஸ்வரி வந்து அம்பாளை மனதில் நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் காலையில் நூற்றி எட்டு முறை வந்து சொல்லிவிட்டு வீட்டில் இருந்து நீங்கள் வெளியே கிளம்பலாம். உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் தொடங்கி பாருங்களேன். அந்த நாள் இனிமையான ஒரு நாளாக அமையும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில ஆரோக்கியமாக ஐஸ்வர்யம் காரிய சித்தி இது மூன்றும் வந்து ஒரு சேர கிடைச்சு விட்டாலே போதும். அவனுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையே இருக்காது.
ஆனால் ஒரு மனிதருக்கு வந்து ஒரு மூன்று விஷயங்களும் வந்து கிடைப்பது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லைன்னு தான் சொல்லணும். உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து நாளுக்கு நாள் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து செல்ல வேண்டும்னு சொன்னாதான் இந்த ஆன்மீகம் சார்ந்த வழிபாடும் இந்த அம்மாள் மந்திரமும் வந்து நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் பயனடையலாம்னு சொல்லி கூறிக்கொள்றேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.